ஏன் சுரா சார், எனக்கு இன்னொரு ஒரு டவுட்டு. மணிப்பூர்ல கலவரம் தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரிகள்லாம் இன்னும் எடுக்காம இருக்காங்களே, என்னதான் நினைக்கிறீங்க நீங்க?
இது அதிகாரிகள்னு சொல்கிறத விட ஒரு விஷயம் என்ன தெரியுமாம்மா, மணிப்பூரில் 2 குழுக்கள், அதாவது பழங்குடி மக்கள் இருக்காங்களா, 2 பழங்குடி மக்கள், அவங்களுக்கு இடையே உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு வச்சுக்குவோம்.
ம். ம். ஆமா. ம்.
இப்போ 2 குழுக்களுக்குள்ள 2 பிரச்சனை உண்டாகுது அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து அவங்களுக்குள்ளே ஏதாவது பேசியிருப்பாங்க, பட் அதனால் தீர்க்க முடியாத அளவுக்கு தானே அந்த பிரச்சனை வருது.
ம். ஆமா.
அப்படி வரும்போது இதில் உடனடியாக தலையிட வேண்டியது யார்?
ம்.
தலையிடுறது அரசாங்கம் தலையிடணும், மத்திய அரசாங்கம், சென்ட்ரல் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு, அது வந்து தலையிடணும்.
அரசாங்கம். ம்.
1.5 வருஷமாக இந்த மணிப்பூர் கலவரம் நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
ஏகப்பட்ட மரணங்கள், ஏகப்பட்ட நெருப்பு பற்ற வைத்து, ஏகப்பட்ட சொத்துக்கள் இழப்பு இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அப்படியே கட்டடங்களுக்கு தீ வைக்கிறதும், நெருப்பு பிறகுதும், நிறைய பேர் இறந்துடுறதும், இன்றைக்கும் அப்படியே மரணம்ன்றது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. 1.5 வருஷம், 1.5 இயர்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதை மத்திய அரசாங்கம் எப்போவுமே ஒரு விஷயத்தை வந்து நிறைய வளர்த்து விடக்கூடாது.
ம்.
அந்த ஆரம்பத்திலே கிள்ளிடணுன்றாங்கல்ல, இல்லைன்னா அது பெரிய நோயாயிரும்.
ஆமா.
அதான் உண்மை.
ம்.
இப்போ கேன்சர் மாதிரி ஒரு நோய் வந்துச்சுன்னா கூட ஆரம்பத்திலே அதை குணப்படுத்தணும். அது இல்லை அப்படின்னா முத்தி போச்சுன்னா அப்புறம் குணப்படுத்தவே முடியாதுன்ற அளவுக்கு ஆயிரும் இல்லையா?
ம். ஆ.
இந்த மணிப்பூர் கலவரம் இப்படி நடக்கும்போதே அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும், மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும், பிஜேபி தானே ஆட்சியில் இருக்குது. பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போது அவங்க என்ன செஞ்சிருக்கணும், ஆரம்பத்திலே இந்த விஷயம் என்ன, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒன்றும் இவங்க நேரடியாக இப்போ அப்போ வந்து கலவரம் இந்த அளவுக்கு முத்தி போகலை, ஸ்டார்டிங்கில் தான் இருந்துச்சு.
ம்.
அப்போ வந்து ஆக்சுவலாக பார்த்தா அங்கே யார் வேணாலும் போகலாம், மக்களை சந்திக்கலாம், என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம், அவங்கள கூப்பிட்டு வந்து உட்காந்து பேச வைக்கலாம், இல்லாட்டி அவங்கள டெல்லிக்கே வர வச்சு கூட அந்த குழுவை சேர்ந்தவர்களை வர வைத்து, ஆமாம் 2 குழுக்களை சேர்ந்தவங்களும் வர வைக்கலாம்.
ம்.
இங்கேருந்து ஒரு 10 பேர், அங்கேருந்து ஒரு 10 பேர், இல்லாட்டி இங்கே ஒரு 5 பேர், அந்த குழுவிலேருந்து ஒரு 5 பேர், ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருக்கலாம், அவங்களுக்கு தலைவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வர வச்சு என்ன பிரச்சனை, உங்கள் பிரச்சனை என்ன, உன் பிரச்சனை என்ன அப்படின்றத கூப்பிட்டு பேசி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணின்னு இருக்குல்ல, இதை பண்ணியிருக்கணும்.
ம். ஆ. ம்.
ஆனால் இந்த வருஷம் 1.5 வருஷம் ஆகி போயும் இந்த நிமிஷம் வரை என்னென்னா, நரேந்திர மோடி, இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி மணிப்பூரினுடைய மண்ணிலே காலவே வைக்கலை.
ம். ஆ.
ஒரு பிரைம் மினிஸ்டர் அப்படியா இருக்கிறது? பிரைம் மினிஸ்டருடைய பங்கு என்ன?
ம்.
அந்த ஸ்டேட்டில் போய் என்ன பிரச்சனை? இப்போ போனாருன்னா அவர் பயந்து நடுங்கிட்டு போக மாட்டேங்கிறாரு. இவ்வளோ பிரச்சனை ஆகி போச்சு, அங்கே போயாச்சுன்னா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, நமக்கு ஏதாவது எதிர்ப்பு வந்துருமோ, நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோ, நம்ம யாராவது தாக்கிடுவாங்களோ அப்படின்றத நினச்சி பயந்து நடுங்கிக்கிட்டு போகாமல் இருக்காரு.
ம். ம். ம்.
நான் சொல்றது ஆரம்பத்திலேயே ஏன் போகலை? இதை வந்து ராகுல் காந்தியிலேருந்து எல்லாருமே 1.5 வருஷமாக அவர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம். ஆ.
ஒரு தடவை மணிப்பூருக்கு போகணும். இதை இங்கே வந்து எலெக்ஷன் வந்துச்சு, தமிழ்நாடு 8 தடவை வந்தார்ல, 8 தடவை வந்து ஒரு சீட்டு கூட வரல.
ம். ம்.
பிஜேபி என்ன 0 0.
ம்.
8 தடவை அவர் வந்து என்ன பிரயோஜனம் தமிழ்நாட்டுக்கு வந்து? தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவர் ஓட்டு போடுறதுக்கு தயாராக இல்லைல்ல.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாநில தேர்தலுக்காக 8 தடவை வந்த ஒருத்தர் மணிப்பூருக்கு வந்து ஒரு தடவை போக முடியாதா?
ம்.
அவர் பிரைம் மினிஸ்டர் இருக்காருன்னா மணிப்பூர் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தானே, அங்கே போகணும்ல.
ஆமா.
அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பிளக்கார்டுன்றாங்கல்ல, கையில் வந்து இதை வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு அப்படி இருக்குல்ல, பெண்கள்லாம் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதில் வந்து அதாவது மணிப்பூர் இந்தியாவில் தான் இருக்கிறதா அப்படின்னு கொஸ்டின் மார்க் வச்சு காமிக்கிறாங்க.
ம்.
அப்படின்னா இது வந்து ரொம்ப கேவலம் இல்லையா? மக்கள் வந்து இந்தியாவில் தான் நாங்கள் இருக்கோமா, மணிப்பூர் இந்தியாவில் ஒரு ஸ்டேட்டு தானா அப்படின்னு சொல்லி பீப்புள் கேட்குற அளவுக்கு ஒரு சூழலை உண்டாக்குவது.
ம். ம்.
பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடியவர் வந்து அதில் வந்து எந்த அளவுக்கு கவனம் செலுத்தணும். உள்துறை அமைச்சர்லேருந்து அமித்ஷாலேருந்து எல்லாரையும் அங்கே அனுப்பி விட்டு என்ன ஏதுன்னு அதை பாருங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
ஏன்னா டெல்லியில் நடந்த விவசாயிகள் போராட்டத்தையே வந்து ஒரு நாள் கூட வந்து பார்க்கல நரேந்திர மோடி.
ம்.
டெல்லியில் நடந்தது, அவர் இருக்கக்கூடிய இடத்துல நடந்த அந்த ஊரில் நடந்த விவசாயிகள் போராட்டம், தமிழ்நாட்டிலேருந்து கூட நிறைய விவசாயிகள் போனாங்க, இந்தியாவுடைய பல மாநிலங்கள்லேருந்து விவசாயிகள் போனாங்க, விவசாய போராட்டம் நடந்துச்சு.
ம்.
அது ஒரு நாளாவது வந்து அந்த விவசாயிகளை சந்தித்து என்ன விஷயம், நாங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு கேட்டாரா?
ம்.
அப்படி ஒரு மேட்ரே வந்து நடக்கலை.
நடக்கலன்றதுதான்.
அதனால் நரேந்திர மோடி பொதுவாக வெளிநாடுகளுக்கு பயணம் செய்வது, வெளிநாடுகளை பார்ப்பது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஜனாதிபதியுடன் கை குலுக்குவது, அவர்களுடன் உணவு அருந்துவது, போன நாடுகளுக்கே திருப்பி திருப்பி 4 தடவை 5 தடவை, அமெரிக்காவுக்கே எத்தனையோ தடவை போயாச்சு.
ம்.
இது மாதிரி வேறு வேறு பெரிய நாடுகளுக்கு போய் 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 அவங்க கூட சந்திக்கிறது, பேசுறது, அங்கேருந்து செல்ஃபி எடுக்கிறது, இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கே தவிர இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமான மணிப்பூருக்கு இந்த நிமிஷம் வரை வந்து நரேந்திர மோடி போகலைன்றது அது வந்து பொறுப்பற்ற செயல் அப்படின்றத உண்மை.
ம். மணிப்பூர்.
அவர் இதெல்லாம் போய் இந்த அமைச்சர்கள்லாம் போய் சந்தித்து பேசி இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா மணிப்பூரில் இப்படிப்பட்ட இக்கட்டான விரும்பத்தகாத வன்முறை நிறைந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்காது.
ம். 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 ம்.
உண்மையாகவே டெய்லி பேப்பர்களில் பார்க்கும்போது இப்படிப்பட்ட செய்தியை படிக்கும்போது, இப்போ நம்ம காசாவில் நடக்குது இல்லையா, நடக்கும்போது பாலஸ்தீன், இஸ்ரேல் அந்த மாதிரி விஷயந்தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு மணிப்பூரில்.
ம். ம். இங்க நடந்துட்டு இருக்கு.
அது நம்ம அங்கே நடக்கிறத நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், அங்கே நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம், அங்கே இருக்கிற தொலைக்காட்சியில் பார்க்குறோம்.
ம்.
இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தில் இப்படி நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அது எந்த அளவிற்கு நம்ம வருத்தப்படக்கூடிய, கவலைப்படக்கூடிய, கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இல்லையா?
ம்.
நாம் நினைக்கலாம், நாம் சிந்திக்கலாம்.
ம்.
நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி யார் சிந்திக்க வேண்டுமோ அவர் சிந்திக்க வேண்டாமா?
ம்.
நரேந்திர மோடி ஏன் சிந்திக்காமல் இப்படியே பொம்மையை போல இருக்கிறார் அப்படின்றதான் நான் கேட்க விரும்பக்கூடிய கேள்வி.
ம். ம்.